அதாவது மதுஹப் நூல்களில், இப்போ சில மதுஹப் நூல்களில் பெண்களுக்கு ஆண்கள் வந்து சலான் சொல்லக்கூடாதுன்னு எழுதி வச்சுக்கிறாங்க. ஆனால் சலான் சொல்வதை பொறுத்த வரைக்கும் அது அனைத்து முஸ்லீம்களுக்கு உள்ள ஒரு விஷயம் தான். சலாம் என்பது எல்லா இஸ்லாத்தில் சொன்ன எல்லாமே ஆணுக்கும் பெண்ணுக்கும் உள்ளதுதான். பெண்களுக்கு ஒன்று இல்லை என்று சொல்வதாக இருந்தால் இல்லைன்னு தனி ஆதாரம் வரணும். உலக கடமைன்னா ஆணுக்கு பெண்ணுக்கு தான் கடமை, நோன்பு கடமைன்னா ஆணும் பெண்ணுக்கு தான் கடமை. அப்போ என்னென்ன விஷயங்கள் எல்லாம் ஆண்கள் பெண்கள் என்று பிரித்து பார்க்காம பொதுவாக சொல்லப்பட்டு இருக்கிறதோ அது அனைத்துமே ஆண்களுக்கும் உள்ளதுதான், பெண்களுக்கும் உள்ளதுதான். அப்ப அப்படி இருக்கக்கூடிய நேரத்தில் சலான் சொல்லுங்கன்னு சொல்லும் பொழுது முஸ்லீமுக்கு முஸ்லீம் சலான் சொல்றதானே உள்ளது. முஸ்லீம் அல்லாத கூட நம்ம சொல்லிக்கலாம், அது ஒரு விஷயம், அனுமதி இருக்குது. ஆனால் முஸ்லீம் கண்டிப்பாக சொல்லணும். முஸ்லீமுக்கு முஸ்லீம் சலான் சொல்லணும்னு சொல்லும் போது உங்கள் மீது சாந்தி உண்டாகட்டும் அந்த ஒரு பிரார்த்தனை ஆண்களும் பெண்களுக்கு செய்யலாம், பெண்களும் ஆண்களுக்கு செய்யலாம். அது அதை விளங்காம என்ன செய்யறாங்கன்னு கேட்டா பெண்களுக்கு செய்யக்கூடாதுங்கிறாங்க. பெண்களுக்கு நீங்க என்ன செய்யலாம், நீங்க ஆண்களுக்கு சொல்ற மாதிரியே அஸ்ஸலாமு அலைக்கும் என்று சொல்லலாம். ஏன்னு கேட்டா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல நடந்த ஒரு சம்பவம் என்னன்னு கேட்டா, இது புகாரில தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டாவது ஹதீஸில் இருக்கிறது. அவங்க சஹல் இப்னு சஅதுங்கிற சஹாபி அறிவிக்கிறாங்க, ஒரு பெண்மணி இருந்தாங்க. அவங்க என்ன செய்வாங்கன்னு கேட்டால், அவங்க வந்து இந்த கீரைகள்லாம் போட்டு ஒரு கஞ்சி மாதிரி காய்ச்சி வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை விநியோகம் பண்ணுவாங்க. நாங்கள்லாம் போய் என்ன செய்வோம், அதை தொழுது முடிச்சுட்டு போனால் எல்லாருக்கும் அந்த கஞ்சியை கீரையிலேருந்து தயாரிக்கப்பட்ட ஒரு கஞ்சியை வந்து கொடுப்பாங்க. அப்போ அவர் போகும்போது என்ன செய்வோம், நாங்கள் அவங்களுக்கு சலான் சொல்லுவோம். சலாம் அலைக்குன்னு சொன்னவொன்னே அவங்க என்ன செய்வாங்க, அந்த கஞ்சை கொடுப்பாங்க. இதனாலே அந்த வெள்ளிக்கிழமை எப்போ வரும்னு நாங்கள் ஆசைப்படுவோம் என்று சஹல் இப்னு சஅதுங்கிற சஹாபி அறிவிக்கிறார். இப்போ ரசூலுல்லாஹ்வுடைய காலத்தில் இந்த மாதிரி ஒரு பெண்களை ஒரு பெண் இந்த மாதிரி கஞ்சி கொடுக்குறோம் ரசூலுக்கு தெரியாம இருக்கு. இப்போ எல்லாம் குடிக்கிறாங்க, சலான் சொல்றாங்க. சலான் சொல்வது வந்து பெண்களுக்கு இல்லைன்னா போய் சும்மா கஞ்சி குடிச்சிடணும்னு சொல்ல வேண்டியதானே. இப்போ சலான் சொன்னா பதில் சொல்ற கடமையாயிருமே, அது ஒரு அவங்களும் சொல்லியிருப்பாங்க பதில். அதே மாதிரி வந்து ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் என்ன செய்யறாங்கன்னா, ரசூலுல்லாஹ் உட்கார்ந்துருக்காங்க. உட்கார்ந்துருக்கும் பக்கத்தில் ஆயிஷா நாய் இருக்கிறாங்க. ஆயிஷா நாயிட்டு இருக்கும்போது ஜிப்ரீல் வந்துடுறாரு. அப்ப ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் என்ன செய்யறாங்கன்னா, ஆயிஷா நாய்க்கு ஜிப்ரீலை பார்க்க முடியாது. ஏன்னா வானவரை வந்து மற்ற ஆட்கள் பார்க்க முடியாது, நபிமார்கள் பார்ப்பாங்க, மற்ற சாதாரண ஆட்களுக்கு தெரியாது. அப்ப ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து என்ன செய்யறாங்கன்னா, ஆயிஷா நாய்க்கு நான் சலான் சொன்னேன்னு சொல்லுங்க அப்படிங்கிறாங்க. அது ரசூலுல்லாஹ்வுக்கு தான் தெரியும். ரசூலுல்லாஹ் ஆயிஷா சொல்றாங்க, யா ஆயிஷா, இதை ஜிப்ரீல் உங்களுக்கு சலான் சொல்றாங்க அப்படிங்க. ஜிப்ரீல் வந்து ஆயிஷா நாய்க்கு பெண்ணுக்கெல்லாம் சலாம் கிடையாதுன்னு சொல்றாங்க. சலாம் சொல்றது வந்து பெண்ணுக்கு ஆணுக்கு எல்லாத்துக்கும் உள்ளதுதான். அவங்களும் பதில் சொல்றாங்க, வலைஹி சலாம், அவர் மீது சலாம் உண்டாட்டுமாக இவங்க பதில் சலாம் சொல்லி அனுப்புறாங்க. அப்ப அந்த மாதிரிலாம் இருக்கிறது. அதே மாதிரி வந்து அபுதாபில் ஒரு ஹதீஸ் வருகிறது, நாங்க பெண்கள்லாம் குழுமி இருக்கிற ஒரு சபைக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்தார்கள், எங்களுக்கு சலாம் சொன்னார்கள். பெண்களா இருந்துகிட்டு இருக்கிறோம், ரசூலுல்லாஹ் வந்தாங்க, அஸ்ஸலாமு அலைக்கும் சலாம் சொன்னார்கள் அப்படிங்கிறது அபுதாபுல வருகிறது. அதனால சலாம் சொல்லுதல் என்பது வந்து என்ன இருக்கிறது, அது வந்து எல்லாருக்கும் உள்ளதுதான். ஆணும் சொல்லிக்கிறலாம், பெண்ணும் சொல்லிக்கிறலாம். சலாத்துக்கு எந்த ஒரு ஒரு இதுவும் கிடையாது. ஆண்களுக்கு மட்டும்தான் சொல்லணும் அப்படிங்கிறது வந்து ஒரு தப்பான ஒரு கோட்பாடு. அதனால சலான் சொல்வது வந்து பெண்களுக்கு உண்டு.